தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
பைக்ல ஏறு திவ்யா.
சரிங்க.
மாப்பிள்ள மாதிரி தெரியுது, அவனே தான். இரு திவ்யா.
என்னாச்சு?
உங்க அண்ணன் வராண்டி.
அண்ணனா?
கௌதம் வராண்டி.
ஆமா.
என்ன மாப்பிள்ள, எப்படி இருக்க மாப்பிள்ள? நான் சூப்பரா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. என்ன இந்த பக்கம்? நாளைக்கு கனடா கிளம்புறேன். ஓ கிளம்பிட்டியா? ஆமா மாப்பிள்ள, அதான் கார்த்திகை நேரில் பார்த்து சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். ஓ அப்படியா? உனக்கு போன்ல தான் சொல்லணும்னு நினைச்சேன். நல்லதா போச்சு, உன்னையும் நேரில் பார்த்துட்டேன். ஆமா மாப்பிள்ள. என்ன திவ்யா,
சொல்லுங்கண்ணே.
என்ன ஞாபகம் இருக்கு தானே?
ஐயோ அண்ணே, நான் மறக்கலண்ணே. நீங்க சக்தி அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க தானே, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குண்ணே.
சூப்பர் திவ்யா, நான் உன்னோட சித்தப்பா பையனு உனக்கு ஞாபகம் இல்ல, ஆனா சக்தியை கல்யாணம் பண்ண போறவன்னு உனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆமாண்ணே, உங்களை பார்த்ததும் அந்த அக்கா ஞாபகம் தான் வந்துச்சு. அவங்க எங்கண்ணே?
நான் என்ன காதலிச்சிட்டமா இல்லை இது? அவளை நான் கூட்டிக்கிட்டாலேயே.
ஏண்ணே காதலிக்கீங்க தானே, அவங்களே தானே கல்யாணம் பண்ணிக்கவும் போறீங்க?
என்ன மாப்பிள்ள, அவ தெரிஞ்சு பேசுறாளா இல்ல தெரியாம பேசுறாளான்னு எனக்கு தெரியலையே மாப்பிள்ள. நீ எதுவுமே சொல்லலையா? நான் சொல்லலையே மாப்பிள்ள, அதுக்குதான் தெரியாம பேசுறா.
என்னங்க ஆச்சு?
ஒண்ணுமில்ல திவ்யா, கல்யாணம் முடிக்கணும்னு வந்திருக்க, ஆனா கல்யாணமே பண்ணாம போறியா மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள செய்ய, என் நிலைமை அப்படி. ஆனா நீ மனசு வச்சா இப்போ ஒண்ணும் பண்ண முடியாது மாப்பிள்ள. நான் கிளம்பிட்டேன். சரி மாப்பிள்ள, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. சக்தி நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன், அதனாலதான் சொன்னேன். அதான் எனக்கு தெரியுமே மாப்பிள்ள.
ஏண்ணே கல்யாணம் வேண்டாம்னா சொல்றீங்க? அந்த அக்கா நல்லா அக்கா தானே?
ஆமாமா, நல்லவங்க தான்.
பிறகு என்னண்ணே கல்யாணம் பண்ணிக்காம போறீங்க?
நான் கிளம்பிட்டேனே, இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது.
சரிண்ணே, உங்களுக்காக அவங்க காத்திருப்பேன்னு சொல்லியிருக்காங்களா?
எனக்காக அவளை நான் காத்திருக்க சொல்லலையே, அவ எனக்காக காத்திருக்கையும் வேண்டாம்.
ஏண்ணே என்னாச்சு?
மாப்பிள்ள. திவ்யா.
சரிங்க, புரிஞ்சுக்கிட்டேன்.
சரி மாப்பிள்ள, அப்ப நான் கிளம்புறேன். கல்யாணம் எப்போ வைக்கீங்கன்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பா வரேன். சரி மாப்பிள்ள, கண்டிப்பா சொல்றேன். சரி மாப்பிள்ள. திவ்யா, நான் போயிட்டு வரேமா. பெரியம்மா பெரியப்பா கிட்ட சொல்லிடு.
சரிண்ணே, நான் சொல்லியிருந்தேன்.
இந்த அம்மாஞ்சி என்ன இங்க வந்திருக்கான்? நம்ம ஏரியாக்கே வந்திருக்கான். நல்லதா போச்சு, அடிச்சு தூக்கிடுவோம். என்னாச்சு மாப்பிள்ள? மாப்பிள்ள அங்க அங்க என்ன? ஐயோ, நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிடுமே. வந்த வழியா ரிட்டர்ன் போயிருவோம். இவனை தான் மாப்பிள்ள நான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன்.
என்னாச்சு?
ஓ ஒண்ணு இல்ல திவ்யா, கொஞ்சம் இரு, நான் மாப்பிள்ளைகிட்ட தனியா பேசிட்டு வரேன்.
சரிங்க.
அவன் போறான் மாப்பிள்ள, கொஞ்சம் அமைதியா இரு மாப்பிள்ள. அங்க போய் பேசுவோமா? அவன் போய்கிட்டு இருக்கான், அவனை புடிச்சிட்டு அதுக்கப்புறம் பேசுவோம். கொஞ்சம் அமைதியா இரு மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள, அவன் மிஸ் ஆயிட்டான். அவன் மிஸ் ஆகல மாப்பிள்ள, அவன் ஊரே இதுதான். அதான் எனக்கு தெரியுமே. ஆனா எனக்கு அவனை அடிக்கணும், அவன் மூஞ்ச உடைக்கணும். எதுக்கு இவ்வளவு ஆத்திரப்படுற? உனக்கு தெரியாதுல? என்ன மாப்பிள்ள ஆச்சு? அன்னைக்கு சக்தியை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டான் மாப்பிள்ள, அதுவும் ரைஸ் மில் வரைக்கும். என்ன மாப்பிள்ள சொல்ற? ஆமா மாப்பிள்ள, அவளை எங்க பார்த்தான்? அவன் நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்திருக்கா, அப்போதான் அவளை பார்த்திருக்கணும்.
ரஸ்கல் அவனே ஆத்திரம் வருதுல மாப்ள, இந்த ஆத்திரம் தான் எனக்கும். அன்னைக்கு நானும் ராமகிருஷ்ணாவும் அவனை ஃபாலோ பண்ணோம். ஆனா ஒரு பஸ் குறுக்க வந்ததுனால அவன் எங்க போனானே தெரியல. நான் அப்பவே சொன்னேன், உன்கிட்ட அவனோட கெஸ்ட் ஹவுஸ் அட்ரஸை வாங்கி அவன் மூஞ்ச உடச்சிடலான்னு. ஆனா ராமகிருஷ்ணா தான் என்னை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போயிட்டான். இல்லைன்னா அன்னைக்கு அவனை நான் சட்னி ஆக்கியிருப்பேன். அவனுக்கு எவ்வளவு தைரியம், ரைஸ் மில் வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்கான். இந்த விஷயம் சக்திக்கு தெரியுமா? தெரியாது மாப்ள. அது வரைக்கும் சந்தோஷம். என்ன மாப்ள சொல்ற? இப்போ அவன் வந்து நின்னானே, அவன் என்ன சும்மா நிக்க நினைச்சியா? எங்களை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான். எப்படி மாப்ள பார்த்து பார்க்காத மாதிரி இருக்க? எனக்கும் ஆத்திரமா தான் வருது மாப்ள. ஆனா என்ன பண்ண, சும்மா தானே நிக்கிறான். நம்மளுக்கு ஆத்திரமா இருக்குன்னு அவனை போய் அடிச்சிருவோம். ஆனா மக்கள் ஒண்ணு கூடிருவாங்களே, நம்ம கிட்ட என்ன பதில் இருக்கு? அவன் சும்மா தானே நின்னா அவனே எதுக்கு பிடிச்சி போட்டு அடிக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதான் மாப்ள பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கேன். அவன் ஏன் உங்களை ஃபாலோ பண்றான்? திவ்யாவுக்காக தான். என்ன மாப்ள சொல்ற? அவன் கட்டிக்க போறவள நான் அவளோட காதலும் கூட சேர்த்து வச்சிட்டேனா, அதனால நான் கட்டிக்க போறவள அவன் கட்டிக்கணுமா அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்றான். என்ன மாப்ள உன்கிட்ட வந்து சொன்னானா? ஆமா மாப்ள. அவனை சும்மாவா விட்ட? அது காலேஜ் வாசல்ல போயிடுச்சு. இல்லைன்னா நொங்க எடுத்திருப்பேன். அந்த நாளுக்காக தான் நானும் காத்துட்டு இருக்கேன். திவ்யா கிட்ட எனக்கு அவன் வம்பு பண்ணாம்னா அன்னையோட அவன் காலி. அதனாலதான் அவன் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரான்னு தெரிஞ்சும் அவன் இதே இருக்க மாப்ள, ரோட்ல போறவனை எதுக்கு பிடிச்சி அடிக்கீங்க அப்படின்னு கேட்டுருவாங்களேன்னு. இல்லைன்னா எனக்கு அப்படிதான் ஆத்திரம் வருது. எல்லாத்தையும் அடக்கி வச்சுட்டு தான் இருக்கேன். இப்படியாப்பட்டவன் எப்படி வெளியே சுத்திட்டு இருக்கான்? எல்லாத்துக்கும் காரணம் காசுதான் மாப்ள. அவன் பணக்காரன், அதனால தப்புல கண்ணு தெரியாதா? இது ஒண்ணு கனடா இல்லையா மாப்ள, இந்தியா தானே. காசு கொடுத்தா வெளியே வந்துடலாம். நீ ஆத்திரப்படாத மாப்ள, நீ கனடா போகணும் இப்படி சொல்லிதான் அன்னைக்கு ராமகிருஷ்ணன் என்னை தடுத்துட்டான். அவன் சொல்றதுல நியாயம் இருக்கலாம் மாப்ள. என்ன நியாயமா போங்க. உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரான்னு திவ்யாக்கு தெரியுமா? அவளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறேன்னு சொல்ற? அவ நாலா பக்கமும் பாப்பா, நம்மளுக்கு தெரியாதது கூட அவளுக்கு தெரியும். அதனால அவ பாத்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நான் கேட்கல. நான் எங்க கேட்டா அவ பயந்துருவாளோன்னு தான் நான் கேட்காம இருக்கேன். சரி மாப்ள, திவ்யாவை பத்திரமா பாத்துக்க. நான் பாத்துக்கிறேன் மாப்ள. அதே மாதிரி சக்திய ராமகிருஷ்ணா பாத்துக்கிட்டோம் மாப்ள. ஓ அப்படியா, சரி மாப்ள. நான் கனடா போறேன் பாத்தியா, அதனால என்னால பார்க்க முடியாது. அதுவும் சரிதான் மாப்ள, நாங்க பாத்துக்கிட்டோம். சரி மாப்ள, அப்ப நான் கிளம்புறேன். ஆ சரி, பார்த்து போயிட்டு வா. சரி மாப்ள. திவ்யா.
சொல்லுங்க.
கௌதம் கிட்ட நீ தெரிஞ்சு பேசுனியா இல்ல தெரியாம பேசுனியா?
தெரிஞ்சுதாங்க பேசுனேன், இதுல என்ன சந்தேகம்?
திவ்யா.
ஏங்க, எனக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமே. கல்யாணம் நின்று போனது, கல்யாணம் நின்று போனதுக்கு அப்புறமும் சக்தி அக்காவை ஆசைப்படுறது எல்லாம் தான் எனக்கு தெரியுமே.
அப்புறம் எதுக்கு தெரியாத மாதிரியே பேசுனேன்?
அப்பமாவது அவங்க மரமண்டைக்கு உரைக்குதான்னு தான் பார்த்தேன்.
உன் அண்ணன்டி.
அண்ணனா இருந்தாலும் நியாயம் தர்மம்னு ஒன்று வேணும்லாங்க.
சரியா சொன்ன திவ்யா, அவனுக்கு அட்வைஸே பிடிக்காதான்.
யாருக்கு தாங்க அட்வைஸ் பிடிக்கும்?
இருந்தாலும் இத்தனை பேர் சொல்றோம் கேட்க கூடாதுன்னு இருக்கானே.
ரொம்ப பிடிவாதங்க அவங்களுக்கு. நம்மளா இருந்தா இத்தனை பேர் சொன்னதுக்கு கொஞ்சமாவது மனசு இறங்கியிருப்போம். ஆனா அவங்கள பாருங்களேன். நீங்க அன்னைக்கு மேடையில் வச்சு என்ன சொன்னீங்க? ஒரு வாரம் தான் இருக்கு கனடா போறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஒரு வாரம் தான் இருக்கு அப்படின்னு யோசிக்காத, கனடா போறதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தனால நான் பண்ணி வைக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அவங்க கேட்டாங்களா? என்ன பாருங்க, நாளைக்கு கனடா போறாங்களாம்.
அதானே திவ்யா,
சக்தி அக்கா காத்திருப்பேன்னு சொன்னாங்களான்னு கேட்கறேன். அதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க பாருங்களேன். எனக்காக அவ காத்திருக்கணும்னு நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு ஈஸியா அவங்க பதில் சொல்றாங்க. எனக்கு கேட்டது சங்கடமா போச்சு.
வெளிநாட்டுல இருந்தவங்கள திவ்யா, அதான் இவ இல்லைன்னா இன்னொருத்தையும் நினைச்சிருப்பானா இருக்கும்.
வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் அந்த அக்கா.
தெரியும் திவ்யா, ரொம்ப நல்லவா.
ஆமாங்க. சரிங்க, என்னை சீக்கிரமா கொண்டு வீட்டில் விடுங்க.
வீட்டுக்கு தானே போறோம், வீட்லயே கொண்டு விட்டுருந்தாம்மா தாயே.
ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க, எப்போதும் மாதிரி பஸ் ஸ்டாப் கிட்டே இறக்கி விட்டுருங்க.
இருட்டு போகுதுடி.
பரவாயில்லைங்க, நான் போயிடுவேன்.
நீ இப்படிதான் சொல்லுவ, என்னாலலாம் இருக்க முடியாதுமா. நான் வீட்டுக்கிட்ட கொண்டு போய் விட்டுருந்தேன்.
அப்போ நீங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டு தான் போகணும்.
சாப்பிட்டா போச்சு.
அப்போ ஓகேங்க.
நீ எனக்கு ஊட்டி விடுவியா?
சும்மா இருங்கங்க, வீட்டில் எல்லாரும் இருப்பாங்க.
அட ஆமா இல்ல, அப்போ நான் வீட்டுக்குள்ள வரல திவ்யா. அப்போ நீ வாசல் கிட்ட கொண்டு போய் விட்டுருந்தேன்.
ஆஹா அதெல்லாம் இல்லை, அங்கே வரைக்கும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்.
சரிடி, இடம் பிடிக்காத, நான் வந்து சாப்பிட்டு போறேன்.
என் ஸ்வீட் புருஷா.
ஆஹா, வேற
கம்மலிலே தொங்கி விடவா, அங்கேயே தங்கி விடவா,
அவ்வளோதாங்க.
வேற எதிர்பார்த்தேன்.
சீ போங்கங்க,
கிஸ் தாண்டி கேட்டேன்.
அதான் எனக்கு தெரியுமே.
உன் கன்னம் தீண்டி கிடப்பேனே கிளியே.
வீட்டுக்கு போயிட்டா கொடுக்க முடியாது.
இன்னைக்கு சத்து நாளைக்கு கொடுக்குறேங்க.
அப்போ ஓகே திவ்யா.
ரொம்ப தான் சேட்டை.
ஆமா ஆமா,
குறும்பாலே ஜெயித்தானே, களவாடி கவிழ்த்தானே, கனவாலே என்னை கொல்கின்றான்.
நான் உள்ள வரலாங்களா? கௌதம் உள்ள வாடா, உட்கார். கௌதம் என்னடா எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேன். என்ன திடீர் விஜயம்? நாளைக்கு கனடா போறேன், அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்ன கௌதம் சொல்ற, கனடா போறியா? ஆமா, நான் வந்து தான் 2 மாசம் ஆயிட்டே. அது எனக்கு தெரியும். வேற என்ன எதிர்பார்க்கற? கல்யாணம் அதான் நின்னு போச்சே. சக்தி அதான் எல்லாமே முடிஞ்சு போச்சே. கௌதம், நான் அன்னைக்கு எப்படியாவது மனசு மாறிட மாட்டியான்னு நினைச்சேன். ஆனா நீ இன்னும் மனசு மாறலையா? ஏன் கார்த்திக் நான் மனசு மாறணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? நீ இல்லடா சக்தி. அதான் மனுஷனே கார்த்திக். அப்படி அவளை ஏத்துக்கிட்டு கல்யாணம் முடிச்சுக்கலாம்ல? அது முடிஞ்சு போன விஷயம் கார்த்திக். ஏன் கௌதம் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிற? உன்னோட வாழ்க்கடா. எல்லாரும் என்ன ஒரே மாதிரி சொல்றீங்க? யாரெல்லாம் சொன்னா? ராமகிருஷ்ணா, வினோத் மாப்பிள்ள, நீ. வினோத்துமா? ஆமா கார்த்திக், இப்பதான் நான் வரும்போது மாப்பிள்ளையும் திவ்யாவையும் பார்த்துட்டு வரேன். ஓ அப்படியா, என்னாச்சு? ஒண்ணும் இல்லடா, நாங்க இவ்வளவு பேர் சொல்றோம், நீ ஏன்டா கேட்க கூடாதுன்னு இருக்க? இது உன் வாழ்க்கை கௌதம், நீ நல்லா இருக்கணும்னு தானே நாங்களாம் நினைப்போம். எங்க மனசு உனக்கு புரியலையா? அவ நல்ல பொண்ணு கௌதம். எனக்கு எல்லாமே தெரியும் கார்த்திக். எல்லாம் தெரிஞ்சிருந்தா எப்படி கௌதம் நீ அவளை மிஸ் பண்ணணும்னு நினைக்கிற? அவளுக்கு நான் சரியானவன் இல்ல கார்த்திக். அவளுக்கு என்ன விட ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான், அவ சந்தோஷமா இருப்பா. ஆனா அவ விரும்புறது ஒண்ணு தானே, போதாதுக்கு நீயும் தானே விரும்புற. என்ன கார்த்திக் பேசுற? அவ என்னை விரும்புறான்னு சொல்ற. நீங்க எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் தானே அவ என்னை விரும்ப ஆரம்பிச்சா? அது லவ்வா? நீங்க எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவளுக்கே தெரிஞ்சிருக்கு. அது எப்படி லவ்வா இருக்க முடியும்? தெரியாதவங்களுக்கு சொல்லி தானே கொடுக்கணும். எனக்கு புரியல. சக்தி ஒண்ணும் சின்ன பிள்ளை இல்லையே. இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு கூட லவ்னா எப்படி இருக்கும்னு தெரியும். அவளுக்கு தெரியாதுன்னு சொல்றதெல்லாம் ஏதாவது லாஜிக் இருக்கா கார்த்திக்? கௌதம், நீ ஒரு முடிவு எடுத்துட்ட, அதுல இருந்து வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிற. இனிமே உன்கிட்ட ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. யார் சொன்னாலும் நீ கேட்க கூடாதுன்னு இருக்க. சரிடா, இது உன் விருப்பம், உன் லைஃப், நீ தான் இனிமே பாத்துக்கணும். அப்புறம் ஒரு விஷயம் சொல்றேன் கௌதம். சொல்லுடா. இதுக்கப்புறம் ஏதாவதுன்னா நீங்களாம் எனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸா இருந்தீங்க, என் மரமண்டைக்கு உரைக்காம இருந்துட்டேன், நீங்க என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு நீ எங்ககிட்ட வந்து இதுக்கப்புறம் சொல்லக்கூடாது. சரியா கௌதம்? கண்டிப்பா சொல்ல மாட்டேன். எல்லாத்துக்கு பின்னாடி இந்த சிரிப்பை வச்சு மறைக்கிறேன். உன் வழி எல்லாத்தையும் இதுக்கு முன்னாடி தானே மறைச்சு வச்சிருக்கேன். சரியா சொன்ன கார்த்திக், எனக்கு தெரியும்டா உன்னை பத்தி.
நீ என் ஃப்ரெண்டு, நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் இவ்வளவு நேரம் பேசினேன். தப்பா இருந்தா என்ன மன்னிச்சுக்கப்பா. ஏய் அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா. சரி கௌதம். சரி கார்த்திக், அப்ப நான் கிளம்புறேன். சொல்லிட்டு போகணும்னு தான் வந்தேன். சரிடா, கனடா போனதுக்கு அப்புறம் கால் பண்ணுவியா? அதெல்லாம் கால் பண்ணுவனே. இல்ல இந்தியால இருந்து போறவங்க எல்லாம் அப்படிதான் சொல்லிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் எந்த டச்சுமே இருக்காது. அதுக்கு தான் கேட்டேன். இல்ல கார்த்திக், நான் அப்படி இருக்க மாட்டேன். கண்டிப்பா நான் உங்க கூட பேசுவேன். ஏன்னா நான் இந்த தடவை வந்ததுல எனக்கு நிறைய சொந்தங்கள் கிடைச்சிருக்காங்க. நீ எனக்கு ஃப்ரெண்டா கிடைச்சிருக்க. ராமகிருஷ்ணா என் ஃப்ரெண்டு. கடைசியில பார்த்தா அவனும் என் சொந்தக்காரனா தான் இருந்திருக்கான். என் பெரியம்மா வீட்டுல எனக்கு யாருன்னே தெரியாது. திவ்யாவும் என் சொந்தம் தான். பிறகு திவ்யா மூலியமா வினோத் மாப்பிள்ளையும் எனக்கு கிடைச்சிருக்கான். எல்லாத்த விட ஒரு அழகான காதலும் எனக்கு கிடைச்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கார்த்திக். நான் வரும்போது ஒண்ணுமே இல்லாம அனாதை மாதிரி தான் வந்தேன். ஆனா நாளைக்கு நான் போகும்போது இத்தனை பேரோட நினைவுகளோட நான் போறேன். எனக்கு ரொம்ப நிறைவா இருக்குடா. காதல் உன்னால மறக்க முடியல தானே? நீ மறந்துட்டியா கார்த்திக்? என்னையே கார்னர் பண்ற? வாஸ்தவமான பேச்சு தானே? சரிதான் கௌதம், உண்மையை சொன்னேன். காதல் மறக்க முடியாததுதான். உன் மனசுக்குள்ள சக்தி இருக்கா தானே? அவ இருக்கா, அவ என் மனசுலதான் இருக்கா. ஆனா அவ தந்த வழிதான் எனக்கு அதிகமா இருக்கு. அதனாலதான் கார்த்திக் என்னால ஏத்துக்க முடியல. சரி கௌதம், ட்ரை பண்ணு. சாரி கார்த்திக், இனிமே ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. சரிடா, அப்ப நான் போயிட்டு வரேன். சரி கௌதம், வீட்டுல ஒரு ஆளும் இல்ல, நீ தனியாவா இருக்க? இல்லடா, வைஃப் இருக்காங்க. இருக்காங்களா? என்னடா மரியாதை கொடுத்து தான் பேசுவியா? அவ்வளவு பயமா அவங்களுக்கு? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல கௌதம், எனக்கு அவங்க மரியாதை தராங்க, அப்ப நானும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது தானே சரியா இருக்கும். சூப்பர் கார்த்திக். அவங்கள எங்க? ரூம்ல இருக்காங்க கௌதம். அவங்கள ரூம்ல தனியா விட்டுட்டு நீ என்ன இங்க உட்காந்துருக்க? தூங்குறாங்க. இவ்வளவு நேரத்துக்கா? மாத்திரை சாப்பிட்டுருக்காங்க, அதுக்கு தான். சரி கார்த்திக், அம்மா அப்பாலாம் எங்க? அவங்க வெளியே போயிருக்காங்க. ஓ அப்படியா, சரிடா. ராமகிருஷ்ணா உன்னை கேட்டதா சொன்னான். அவன் உடம்புக்கு எப்படி இருக்கு? அவன் இப்ப நல்லா இருக்கான்டா. திவ்யாவோட நிச்சயதார்த்தத்துல வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சான். நீ வராததுதான் பாக்கி. எல்லாரும் உன்னதான் தேடினாங்க. தெரியும்டா, வந்திருக்கலாம்ல கார்த்திக். மாப்பிள்ள உன் ஃப்ரெண்டு தானே. என்ன கௌதம் பேசுற? என்னால எப்படி அங்க வர முடியும்? எல்லா விஷயமும் உனக்கு தெரிஞ்சிருந்தும் நீ எப்படி இப்படி பேசுற? இல்லடா, நான் எதுக்கு சொல்றேன்னா, எத்தனை நாளைக்கு நீ இப்படி தலைமறைவா இருப்ப அவங்களெல்லாம் பார்க்காம? இருக்கிறது வரைக்கும் இருப்போம், பார்த்த அன்னைக்கு பேசுறேன். உனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல கார்த்திக். நான் சொன்ன டைலாக் எனக்கே சொல்றியா? உன்கிட்ட இருந்து வந்ததுதான். <laughs> சரிடா, நான் கிளம்புறேன். பார்த்து போயிட்டு வா கௌதம். ஆ சரிடா, நான் பாத்துக்கிறேன். அப்ப நான் போயிட்டு வரேன். ஆ சரி. எப்பா என்ன பிடிவாதம், கொஞ்சம் கூட சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறானே. ஏன் இவன் எப்படி இருக்கான்? சரி, நம்மளும் அப்படிதான்.
என்னங்க இங்க நிப்பாட்டிட்டீங்க?
மாமாவை பார்த்துட்டு போவோண்டி. நீ ஆர்வப்படுவேன்னு பார்த்தா நீ என்னன்னா வண்டியை ஏன் நிப்பாட்டினீங்கன்னு கேட்க.
ஒரு மாதிரி இருக்குங்க, அதுக்கு தான் சொன்னேன். சரி வாங்க.
ஆமா, என்ன ஒரு மாதிரி?
அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது, வாங்க.
சரிடி, வாங்க மருமோனே. ஆமா மாமா.
எப்படி இருக்கீங்க மருமோனே?
நான் நல்லா இருக்கேன் அத்தை. இன்னைக்கு என்ன லேட் ஆயிட்டாங்க? ஆமா மாமா, வழியில கௌதம பார்த்தோம். கௌதம்னா யாரு?
அப்பா, கோபி சித்தப்பா பையன்.
ஓ அவனா? அந்த வெளிநாட்டுல இருந்து வந்த பையனா?
ஆமாப்பா, அவங்க தான். நாளைக்கு கனடா போறாங்களாம், அதான் வழியில பார்த்து சொல்லிட்டு போனாங்க.
ஓ அப்படியா? 2 மாசம் கழிச்சு தானே போறதா சொன்னோம். அதான் 2 மாசம் ஆயிடுச்சு மாமா. ஆமா அண்ணே, திவ்யா நிச்சயதார்த்தத்துக்குன்னு சொல்ல போனோம். அப்போ கனடா போறதுக்கு இன்னும் 1.5 மாசம் இருக்கும் அப்படின்னு சொன்னான். அதுக்குள்ள 1.5 மாசம் ஆயிட்டாங்க. அவனுக்கு கல்யாணம் வேற இருக்குன்னு சொன்னாவளே. அவன் கல்யாணத்துக்குள்ள கூப்பிடவே இல்லை.
கல்யாணம் நின்னு போச்சான். ஐயோ, என்னாச்சோ? என்ன பிரச்சனையோ தெரியல. ஆனா வெளிநாட்டுக்கு போறதுக்கு டைம் ஆயிட்டுன்னு கிளம்பிட்டான். ஓ அப்படியா? ஆமா மாமா. உங்களுக்கு எப்படி மாப்பிள்ள தெரியும்? உங்க ஃப்ரெண்டா? நிச்சயதார்த்தத்துக்கு வந்தாம்லா, அப்போதான் ஃப்ரெண்ட் ஆனோம். ஆம்பளை பசங்களாம் ஈஸியா ஃப்ரெண்ட் ஆயிருந்தாங்கண்ணே. ஆமா மாமா. சரி மருமவனே, நான் கலர் தரேன் குடிங்க.
அப்பா அதெல்லாம் வேண்டாப்பா, டீ குடிக்கிற நேரம் ஆயிட்டு.
ஆமா மாமா. சரி மருமவனே, நாங்க கிளம்புறோம் மாமா.
வீட்டில் போய் டீ குடிக்கிறோம்ப்பா.
சரி திவ்யா, வேற ஏதாவது சாப்பிட வேணுமா மருமோனே? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா. சரி மருமோனே. திவ்யா சாப்பிடுற நேரம் ஆயிட்டு, அதனால மருமோனை சாப்பிட வைங்க.
சொல்லுங்கப்பா.
கண்டிப்பா சாப்பிட்டு தான் போகணும்னு தான் சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கா. சரி மருமோனே.
சரி வாங்க, நானும் வரேன்.
சரி அத்தை.
காவியா அம்மா எங்க?
மாமா.
நான் என்ன கேட்க அவ என்ன பதில் சொல்றா பாத்தீங்களா?
சின்ன குட்டி என்ன பார்த்ததும் சந்தோஷமாயிட்டா. அதான் நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம என்னைய பார்த்ததும் மாமான்னு கூப்பிடுதா.
என்ன மாமா அங்க நின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
உன் அக்கா இங்க முன்னாடி நிக்க என்னைய உள்ள வர சொல்லல. உங்க மாமா மட்டும் நல்லா கண்ணுக்கு தெரிஞ்சாருமா?
நீ தான் நான் கூப்பிடலனாலும் உள்ள வருவியே.
சரி உள்ள வாங்கங்க.
அதெல்லாம் நீ சொல்லவே வேண்டாம், நான் தான் வருவானே.
அம்மா எங்க காவியா?
அம்மா கிச்சன்ல தான் இருக்காங்க. அம்மா, மாமா வந்திருக்காங்க.
யாரு மருமகனா? வாங்க மருமகனே.
ஆமாத்த, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மருமகனே. வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவ?
வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கா அத்தை?
வாங்க மருமகனே, வந்து உட்காருங்க வாங்க.
சரி அத்தை.
சரிங்க, நீங்க அங்க போய் உட்காருங்க, நான் போய் பேக் வச்சுட்டு வரேன்.
சரி திவ்யா, சீக்கிரமா வந்துருனே.
பேக்கை தானங்க வைக்க போறேன், வாரேன் இப்போ.
சரிடி. வந்துட்டியா திவ்யா?
ஆமா பிறகு நான் பேக் தானே வைக்க போனேன்.
சரி செல்லம்.
எனக்கு தங்கச்சி இருக்கா?
அதான் திவ்யா சுதாரிச்சுக்கிட்டேன்.
அதெல்லாம் கேட்டுச்சு.
அதான் உனக்கு எல்லாமே கேட்குமே, நீ தான் காதை தீட்டி வச்சுட்டு இருப்பியே.
சரி திவ்யா, சின்ன குட்டிக்கு கேட்பரி வாங்கினானே, அது எங்க வச்சிருக்க?
கேட்பரியா?
ஆமா சின்ன குட்டி,
எங்க?
பறக்காதடி, கேட்பரி மெல்ட் ஆயிட்டேன்னு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன், பிறகு எடுத்து சாப்பிடு.
ஞாபகமா எடுத்து தந்துரு.
நான் எடுத்து தரணுமா?
அம்மா பிறகு நீ தானே வச்சு.
சரிம்மா எடுத்து தரேன். என்னங்க நீங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
இங்க உட்கார் திவ்யா.
அம்மா இருக்காங்க, நான் மாட்டேன்.
ஏய் சும்மா உட்காருடி.
சரிங்க. மருமகனே என்னங்க தண்ணி குடிங்க.
சரி அத்தை.
திவ்யா கொஞ்சம் இங்க வா. ஆ சரிம்மா, நான் இப்போ வந்துடுதேங்க.
சரி திவ்யா.
திவ்யா சாப்பாட்டு நேரமாயிட்டு, அதனால மருமகனுக்கு சாப்பாடு கொடுப்போம். நான் சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அவங்ககிட்ட சொன்னது சரிதாம்மா, என்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க கூடாதா? ஏம்மா சாப்பாடு கம்மியா பண்ணிருக்கியா என்ன? சாப்பாடு அம்மா இன்னைக்கு கம்மியா பண்ணேன், எப்பவுமே ரெண்டாள் சோறு எக்ஸ்ட்ரா இருக்கத்தான் செய்யும். சாப்பாட்டு பிரச்சனைலாம் இல்லை. மருமகன் முத முதல்ல மாப்பிள்ளையா வீட்டுக்கு வந்திருக்காவ, கறி சமைச்சு போட முடியலையேன்னு வருத்தமா இருக்கு. இப்போ சமைக்கிறீங்களாமா? அவங்க இருப்பாங்க. அப்போ சரி திவ்யா, அரை மணி நேரத்துல நான் சமைச்சிருந்தேன். இப்போ மருமகனுக்கு டீ கொண்டு போய் கொடு. சரிம்மா.
வந்துட்டியா திவ்யா?
என்னங்க நீங்க சின்ன பிள்ளை மாதிரி?
அப்படி தாண்டி நீ உங்க அப்பா கிட்ட போகும்போது என்ன சொன்ன? ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னியா? அந்த ஃபீல் தான் திவ்யா எனக்கும்.
சரிங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்தாங்க டீ குடிங்க.
ஆ கொடு. இப்போது என் பக்கத்துல உட்காருவியா?
உட்காருங்க.
இப்போ அத்தை வருவாங்கன்னு பயம் இல்லையா?
அவங்க தான் வர நேரமுமே.
ஏன்
உங்களுக்காக ஸ்பெஷல் சமையல்லாம் நடக்குது.
ஏன் திவ்யா?
என்ன இருக்குதோ அதை தர வேண்டியதுதானே.
அப்படிலாம் எங்களால விட முடியாதுங்க. நீங்க இந்த வீட்டு மாப்பிள்ளை.
அதான் தெரியுமே.
பிறகு மாப்பிள்ளையே இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. அதான் உங்களுக்கு இன்னைக்கு நான்வெஜ் சமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதாங்க அம்மா செஞ்சுட்டு இருக்காங்க. அம்மா சீக்கிரம் பண்ணிடுவாங்க.
சரி திவ்யா.
போர் அடிக்குமேலாம் நினைக்காதீங்க.
எனக்கு எப்படி போர் அடிக்கும் நீ பக்கத்துல இருக்கும்போது?
என்னதான் சொல்லிட்டாங்களே.
சரிங்க, டீ குடிச்சு முடிங்க. நான் உங்களுக்கு வீட்டை சுத்தி காட்டுறேன்.
அப்ப இப்பவே குடிக்கிறேன்.
என்ஜாய்.
அம்மா என்ஜாய் தானே பண்ண போறேன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஒண்ணு இல்லையே.
களவாணி.
ஆமாமா.
என்னக்கா இன்னைக்கு மருமகனுக்கு அசைவ சாப்பாடா?
உனக்கு எப்படி பத்மா தெரியும் மருமகன் வந்திருக்காவனே?
சாமான் வாங்குறதுக்கு கடைக்கு போயிருந்தேன். அப்போதான் மருமகனும் திவ்யாவும் வந்தாவ.
ஓ அப்படியா?
ஆமா, கடையிலேருந்து நாங்கள் 3 பேர் தானே வந்தோம்.
அப்படியா? ஒரு வார்த்தை இந்த பிள்ளை சொல்லல பாத்துக்க மருமகனை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அது நான் இதுக்கு முன்னாடியே சமைச்சு வச்சிருந்திருப்பேன். இப்போ நேரம் ஆகுது.
அதுக்கு என்னக்கா, நீ தான் படபடன்னு சமைச்சிருவியே.
ஆமா பத்மா.
என்னங்க அதுக்குள்ள டீ குடிச்சிட்டீங்க?
வீடை சுத்தி கட்டுவேன்னு சொன்னல.
அதுக்காக டீ சூடா இருந்துச்சுங்க.
டீ சூடா இருந்தாலும் நான் குடிச்சிருவேன் திவ்யா.
சரிங்க.
வா திவ்யா, வீட்டை சுத்தி காட்டு.
அதுக்கு தான் வேக வேகமா சூடான டீ குடிச்சிங்களா?
ஆமா திவ்யா, அதுக்குதான்.
என்ன ஆர்வம்!
அதெல்லாம் அப்படிதான் திவ்யா.
சரி வாங்க.
அது என்ன ஒரு இழுவு?
அதெல்லாம் அப்படிதாங்க, வாங்க.
சரி செல்லும்.
கவியா நீ வா. நான் இங்கே இருக்கேன்க்கா.
திவ்யா, எனக்கு பயந்துகிட்டு தானே நீ கூப்பிடுற?
உங்களை கண்டு நான் ஏன் பயப்படணும்?
பிறகு அவளை கூப்பிட்ட?
ஒரு சின்ன சேஃப்டி தான்.
ஆ, அதான் எனக்கு தெரியுமே. நான் என்னடி செஞ்சிருவேன்?
ஒன்றும் செய்ய மாட்டீங்க தான்.
ஆனாலும் பயம். நான் ஜென்டில்மேன் டி.
ஆமாமா சொன்னாங்க. சரி வாங்க போலாம்.
சரி திவ்யா.
என்ன எங்க கிளம்பியாச்சு?
வீட்டை சுத்தி காட்டுறேன் சித்தி.
ஓ அப்படியா, சரிம்மா.
அதாங்க கிச்சன்.
அப்புறம்?
இந்த சைடு வந்து அம்மா அப்பாவோட பெட்ரூமும் பாட்டி தாத்தாவோட பெட்ரூமும் இருக்கு.
அப்புறம்?
பின்னாடி பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் இருக்கு.
அப்புறம்?
என்னாச்சு?
நீ தானே திவ்யா வீட்டை பார்க்க வரவங்களுக்கு வீட்டை சுத்தி காட்டுற மாதிரிலாம் சுத்தி காட்டுற. இது அப்பா அம்மா பெட்ரூமு, இது பாட்டி தாத்தா பெட்ரூமு, இது கிச்சனு, இது டைனிங் ஹாலு. இது அடி நான் கேட்டேன்.
வேற என்ன கேட்டீங்க?
உன் ரூமை காட்டு திவ்யா.
ஏன்
என்ன ஏன்னு கேட்க? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ரூம்ல தானே நான் வந்து தங்கணும். அப்போ அந்த ரூமை தானே நான் பார்க்க ஆசைப்படுவேன்.
நீங்க அதுக்கு கேக்கீங்களா?
அதுக்கு தாண்டி கேட்கேன்.
சரிங்க வாங்க கூட்டிட்டு போறேன்.
ஆ சரி வா போலாம்.
இதை நீங்க முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம். ஃபர்ஸ்டே நான் என் ரூமுக்கு கூட்டிட்டு போயிருந்திருப்பேன்.
இப்போ உனக்கு கெட்டு போல, கூட்டிட்டு போ.
சரிங்க வாங்க. இதுதாங்க எங்க பெட்ரூம்.
நல்லா இருக்கு. இதுலதான் நம்ம தங்க போறோம்.
எப்போங்க?
இப்போ இல்ல திவ்யா, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம்.
அப்போ சரி.
நீ எப்போ நினைச்ச? இப்போ நினைச்சியோ?
அது
இப்போலாம் தங்க மாட்டேன்டி, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். நான் ஜென்டில்மேன் டி.
சொல்லிக்கிட்டாங்க.
ஏன் உனக்கு தெரியாதா?
தெரியும்.
ஆமா, நீ என்ன அங்கே நின்னு பேசிட்டு இருக்க?
நான் போய் காவியா கூட்டிட்டு வரேன்.
ஏய், எங்கடி ஓடுற?
கையை விடுங்கங்க.
பயப்படாத திவ்யா, நான் ஒன்னும் செய்ய மாட்டேன்டி, வா. என்னை உட்காருன்னு கூட சொல்ல மாட்டேங்கிற. என்ன திவ்யா இதெல்லாம்? நான் ரொம்ப நல்லவன்டி.
நீங்க சான்ஸ் அடிப்பீங்க.
பைக்ல கூட நான் தூரமா தானே உட்காந்துருக்கேன். நீதான்
நான் சான்ஸ் அடிக்கேன்னு சொல்றீங்களா?
பிறகு நான் ஒரு அழகான பையன், அதான் நீ சான்ஸ் அடிக்க.
ஆமாமா, அழகான பையன்.
ஏன் திவ்யா, நான் அழகா இல்லையா?
யார் சொன்னா? நீங்க அழகா தான் இருக்கீங்க.
நீ தான் இப்போ சொன்ன.
நான் சும்மா கலாய்ச்சேங்க.
அப்ப இந்த அழகான பையனுக்கு,
இந்த அழகான பையனுக்கு
உங்க வீட்டுக்கே உன் பெட்ரூம்குள்ளே வந்திருக்கேன்.
அதுக்கு
ஏதாவது கொடுக்கலாம். நீ என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பேன்.
அடி கொடுக்கவா?
என்னடி அடி கொடுப்பேன்னு சொல்றேன்? பரவாயில்ல, அதுவும் வாங்கிப்பேன்.
சும்மா சொன்னீங்க.
அப்போ தரலாமே.
ஓ தரலாமே.
முங்கையில வந்தது போல மேகத்து மேல நான் வைக்கிறங்கால. ஏ உசுர ஓ உசுரா தார கை மாத்தி.
I love யூங்க.
I love you Divya. Thanks Divya.
எதுக்குங்க?
கேட்டது எந்த மறுப்பும் இல்லாம கிஸ் கொடுத்தியா, அதுக்கு தான்.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒத்தால நான் ஃபீலு.
சரிங்க.
நான் கொடுக்கலாமா?
இது என்னங்க கேள்வி?
பெண் ஒன்று புதுமை, கண்ணாடி பதுமை, கையாள தெரிந்தால் கவலை இல்லை. தமும் கோயில் சென்று வரும் பக்தர்கள் செய்வது யாகம்.
Love you Divya.
Love you டூங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன?
வாங்க போலாம், அம்மா தேடுவாங்க.
கண்டிப்பா போகணுமா என்ன?
ஏன் அவசரம் என்ன அவசரம், நில்லு பொண்ணே.
வாங்குங்க.
சரிடி போலாம்.
சாப்பிடுவோமா திவ்யா? எனக்கு சாப்பிடுவோமா?
டைம் ஆயிட்டு, சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான்.
சரி மருமோனே. திவ்யா, நான் உங்களை உட்கார வைக்கமா? சரி திவ்யா, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா.
போதும் இது போதும், உனதன்புக்கு ஈடில்லை ஏதும்.